விஜயகாந்த் அவர்கள் வந்து முன்னுதாரணமா மேடையில பேசின தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து இந்த ரேம்ப் வாக்ல இருந்து ஒரு தொண்டரை கீழே தள்ளிவிட்டது வந்து வழக்கு பதிவு வரைக்கும் போயிருக்காங்க. தொண்டர்களை வழி நடத்துறதுல புதுசா கட்சி தொடங்குறவங்க எவ்வளவு கவனிப்பா இருக்கணும், அதுவும் விஜயகாந்த் அவர்களுடைய பெயரை பயன்படுத்தும் பொழுது அதுல என்ன கவனமா இருக்க வேண்டிய தேவை இருக்கு?
இல்ல, கேப்டனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐந்து கட்சி ஆரம்பிச்சு மாபெரும் ஒரு மாநாடு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சரித்திரமாக இருக்கு. ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் வந்த அத்தனை பேருக்கும் உணவளித்து பாதுகாப்பு கொடுத்து அத்தனை பேரும் பத்திரமா வீடு போய் சேர்ற வரைக்கும் நாங்க வந்து அனைத்து மாவட்ட செயலாளரோட தொடர்புல இருந்தோம். ஸோ விஜய் இதில் நம்ம பார்த்தோம், அவங்க ஏற்பாடெல்லாம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லாத்துக்குமே குறையாகவே பார்க்கக்கூடாது. பட் ஆர்வ கோளாறு காரணமாக அவங்க அந்த ரேம்ப் வாக்கில் எல்லாரும் ஜம்ப் பண்ணி உள்ளே வரதை நம்ம பார்த்தோம். ஸோ சுற்றி இருக்கிற பவுன்சர்ஸ் வந்து அதை கட்டுப்படுத்தணுன்றதுனால இப்படி புஷ் பண்ணும்போது சம்டைம்ஸ் கீழே விழுந்துருவாங்க. அதுதான் வேணும்னு யாரும் தள்ளுறதில்ல, வேணும்னு யாரும் அவங்கள வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கிறதில்ல. ஒரு மாபெரும் ஒரு கூட்டம் இருக்கும்போது இது நடப்பது எல்லா கட்சியிலுமே ஒரு சகஜமான ஒரு விஷயமா தான் நாங்கள் பார்க்குறோம்.